அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அதிமுக ICU-வில் கிடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டிருக்காரு.
அப்போ வந்து 13, 14 வருஷம் வந்து திமுக வந்து ICU-ல தான் இருக்கு, ஆட்சிக்கே வரல. அது எம்ஜிஆர் உயிருடன் இருந்த ஒரு நாள் கூட திமுகவால் வந்து ஆட்சிக்கு வர முடியல.
இதே போல வளர்ந்து வரும் கட்சிகள் இருக்காங்களா, அவங்களால வளர விடாம செய்யற பல வேலைகளை திமுக செஞ்சுட்டு இருக்கிறதா நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, அது சரியான விமர்சனம் தான். இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டார்.
இல்ல, உங்களுடைய செயல்பாடுகள் சரியா இருந்தா மக்கள் யாரும் அவங்க பக்கம் போக போறது இல்ல.
விஜய் வந்து நம்ம வெற்றிக்கு போக போறது இல்லை. இப்போ திமுக வந்து சிறப்பான ஆட்சி கொடுக்குறாங்க, அங்கே பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னா வச்சுங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போட போகிறேன், ஓகேங்களா? நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன், ஓகேங்களா? அப்போ விஜய் கண்டு வந்து திமுக தரப்புல வந்து ஒரு அச்சம் இருக்கிறது உண்மைதான்.
இல்ல, இளைஞர் அணின்றது இளம் வயசுல இருக்கவங்கள இருக்கிறதா இளைஞர் அணின்னுவாங்க.
கூட்டம்
ஆனா உதயநிதி அவர்களுக்கே 40 வயதை கடந்திருக்கா, இன்னும் அவர் இளைஞர் அணி தலைவர்,
40, அவர் 50க்கு கிட்ட ஆக போகுது, ஓகேங்களா?
இளைஞர் அணி தலைவரா அவரே நீடிச்சிட்டு இருக்காரு.
இல்லை, அதாவது பரவாயில்ல, ஸ்டாலின் அவர்கள்லாம் 60 வயசு வரைக்கும் இளைஞரணியாக இருந்தார், இளைஞரணி செயலாளராக இருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பயம் வந்து திமுகவுக்கு இருக்கு. இவங்க திமுக தரப்புல எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து மைத்ரேயன் சொன்னார், பிராமணர்கள் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. யாருக்கு? திமுக. அவங்களுக்கு பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு லியோ ஸ்டாலின் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். இப்போ பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அதிமுக ICU-வில் கிடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டிருக்காரு. ஆல்ரெடி அதிமுகல நிறைய உட்கட்சி பூசல்கள் போயிட்டு இருக்க நேரத்துல திமுக மீதும் பல விமர்சனங்கள் இருக்க போதிலும் அதிமுக குறித்த இப்படி ஒரு விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியிலையும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ திமுகவை பார்த்தீங்கன்னா, திமுக ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அண்ணா முதல்வராக இருந்தார். அண்ணா முதல்வரான பிறகு வந்து அதன் பிறகு கலைஞர் இருந்தார். கலைஞர் இருக்கும்போது கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்பொழுது எம்ஜிஆர் கட்சி விட்டு போனார். அப்போ வந்து 13, 14 வருஷம் வந்து திமுக வந்து ICU-ல தான் இருந்துச்சு, ஆட்சிக்கே வரல. அதை எம்ஜிஆர் உயிருடன் இருந்த ஒரு நாள் கூட திமுகவால் வந்து ஆட்சிக்கு வர முடியல. அதன் பிறகு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த கட்சிக்குள்ளே இருந்தது. கருணாநிதி அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து இங்கே வந்தோடனே, வீட்டுக்கு வந்தோடனே, தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே நான் அவர்கிட்ட ஆட்சி கொடுத்துட்றேன், அது வரைக்கும் நான் முதல்வராக இருக்கிறேன், அந்த அளவுக்கு போய் கெஞ்சி கேட்டிருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னொரு விஷயமும் நாம் பார்க்கணும். கருணாநிதி அவர்கள் வந்து இருக்கும்போது வைகோவும் மிக வேகமாக வளர்ந்து வந்தார். அந்த கட்சியில் வளரும்போது தன் மகனுக்கு இல்லை இந்த கட்சி வந்து தன்னை விட்டு போயிடுமோ அப்படின்னு நினச்சி கலைஞர் அவர்கள் வைகோ வந்து கொலைப்பொடி சுமத்தி அந்த கட்சியிலிருந்து நீக்கினார். இன்னைக்கு வரைக்கும் வரலாறு. அதுக்கு வாழும் சாட்சி தான் வைகோ அவர்கள் அப்படி சொன்னார். அப்போ வைகோ திமுக என்ற கட்சியிலேருந்து கிட்டத்தட்ட பாதி மாவட்ட செயலாளர்கள் வைகோ பக்கம் வந்தாங்க. அப்பயும் வந்து அந்த கட்சியில் பிரச்சனை இருந்துச்சு. அதன் பிறகு வந்து திமுகவில் குடும்ப பிரச்சனை இருந்துச்சு. நம்ம அழகிரி மற்றும் வந்து ஸ்டாலினுக்கிடையே வந்து மிகப்பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்கு. கட்சி விட்டுலாம் வந்து அழகிரி நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அழகிரி நாட்கள் வந்து தினகரன் அலுவலகத்தை உடச்சி 3 பேரை கொண்டுலாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திமுகவிலே நடந்திருக்கு. அதே போல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிமுகலும் புதியது இல்லை. அப்போ தான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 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 பிரச்சனை வந்து நடந்தால் தான் வந்து அடுத்த கட்டம் வந்து ஸ்டேபிளாக போய் நிற்கும், ஒரு முடிவுக்கு வரும். அதிமுக அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜானி ஜேனி, சரி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு வந்து யார் வந்து பொதுச் செயலாளர், யார் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்துச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து தொடர்ந்து முத்திரை பதித்து வருகிறார் வெற்றி கண்டவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த பிரச்சனையும் வந்து கடந்து போகும். இதுவும் வந்து கண்டிப்பாக வந்து சரியாகும். இப்போ சேகர் பாபுவும் அதே வந்து ICU-ல இருந்ததுன்னு சொல்கிறாருல, அதே கட்சியிலேருந்து தான் அமைச்சராகி அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி இருந்தார். அதிமுகவை வந்து விமர்சனம் செய்வதற்கு முன்பு சேகர் பாபு அவர்கள் திமுகவின் வரலாறை போய் படிச்சுட்டு வரணும். திமுக வரலாறு வந்து முழுமையாக தெரிந்தால் சேகர் பாபு அவர்கள் வந்து இப்படிலாம் பேச மாட்டார். திமுகவில் இல்லாத பிரச்சனையா? திமுக வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு 13 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தது. சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ ஒரு 10 வருஷம் வந்து ICU-ல தான் இருந்தாங்க. ICU-ல வந்து தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி ஐசியூ அந்த மாதிரிலாம் பேச தேவையில்ல. திமுகவில் வந்து ஒரு உட்கட்சி பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு சாதகம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அவர் வந்து அந்த மாதிரி பேசினா இங்கே இருக்கிற மற்றவர்கள் அரசியல் தலைவர்கள்லாம் அதே போல் பத்திரிகையாளர்களும் சரி, ஸோ அவர் எப்படி பேசுகிறாரோ அதுக்கு தகுந்த போல் தான் பேசுவாங்க. ஸோ அவர் வந்து அப்படி பேசியது வந்து தவறான ஒரு விஷயம்.
இப்போ பாத்தீங்கன்னா அரை நூற்றாண்டு காலமா தமிழகத்துல வெற்றிகரமா செயல்பட்டு இருக்க ஒரு கட்சி குறித்து வந்து இப்படி ஒரு விமர்சனத்தை அமைச்சர் முன்வைக்கிறாரு. இதே போல வளர்ந்து வரும் கட்சிகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வளர விடாம செய்யற பல வேலைகளை திமுக செஞ்சுட்டு இருக்கிறதா நிறைய பேர் சொல்றாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியா பாத்தீங்கன்னா தவெகவுடைய எந்த மாநாடுகளோ இல்ல ஏதோ ஒரு பேரணி நடத்தணும் அப்படின்னா பல தடைகளை தாண்டி தான் அவங்க நடத்த வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி தவெகவினர் எப்போதுமே ஒரு விமர்சனத்தை வச்சுட்டே இருக்காங்க. இது சரிதானே சார்?
இல்லை, சரியான விமர்சனம் தான். இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டார். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து அதிமுக என்ற கட்சிக்கு த்ரெட்டனாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி வந்து அப்படி தான் பார்க்கணும். ஓகேங்களா? நான் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கேன்னா விஜய் வந்து எனக்கு எதிராக வர்றாருன்னா ஸோ விஜய் அவர்களை வந்து எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இல்ல, உங்களுடைய செயல்பாடுகள் சரியா இருந்தா மக்கள் யாரும் அவங்க பக்கம் போக போறது இல்ல.
விஜய் வந்து நம்ம வெற்றிக்கு போக போகிறது இல்லை. இப்போ திமுக வந்து சிறப்பான ஆட்சி கொடுக்குறாங்க, அங்கே பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னா வச்சுங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போட போகிறேன். ஓகேங்களா? நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? அப்போ விஜய் கண்டு வந்து திமுக தரப்பில் வந்து ஒரு அச்சம் இருக்கிறது உண்மைதான். அது எந்த மாதிரி அச்சம்னா, எப்படி வந்து பணம் கொடுக்காமலே இத்தனை லட்சம் பேர் கூடுறாங்க, அதே போல் வந்தவர்கள் எல்லாமே இளைஞர்கள். இத்தனை இளைஞர் நம்ம கட்சியிலே இல்லையா? நம்ம கட்சியில் வந்து இளைஞர் அணி இருக்குது. இளைஞர் அணியின் வந்து செயலாளராக ஒரு உதயநிதி அவர்கள் இருக்கிறார். உதயநிதி அவர்கள் இருக்கும்போதே வந்து காசு கொடுத்தா கூட அப்படிலாம் வரமாட்டாங்க கூட்டம்.
இல்ல, இளைஞர் அணின்றது இளம் வயசுல இருக்கவங்கள இருக்கிறதா இளைஞர் அணின்னுவாங்க. ஆனா உதயநிதி அவர்களுக்கே 40 வயதை கடந்திருக்கா, இன்னும் அவர் இளைஞர் அணி தலைவர்,
40, அவர் 50க்கு கிட்ட ஆக போகுது. ஓகேங்களா?
இளைஞர் அணி தலைவரா அவரே நீடிச்சிட்டு இருக்காரு.
இல்லை, அதாவது பரவாயில்ல, ஸ்டாலின் அவர்கள்லாம் 60 வயசு வரைக்கும் இளைஞர் அணியாக இருந்தார், இளைஞர் அணி செயலாளராக இருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பயம் வந்து திமுகவுக்கு இருக்குது. இங்கே திமுக தரப்பில் எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பெண்களோட வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அதே போல் இளைஞர்களோட வாக்கு, சிறுபான்மை மக்களோட வாக்கு, தலித் மக்களோட வாக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. தலித் மக்களோட வாக்குகள் ஏன் வருதுன்னா திருமாவளவன் இருக்கிறாரு. அதே போல் தலித்துக்களான கட்சி எங்கள் கட்சி அப்படின்னு வந்து அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. மகளிருக்கான ஓட்டு வரும்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க கொடுத்த திட்டங்கள், பேருந்து திட்டமாகட்டும், மகளிர் உரிமை திட்டம் 1000 ஆகட்டும், இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம், அதனால நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று விஷயம் வந்து சிறுபான்மை மக்கள் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் இருக்கிறதால நம்மளுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தில் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்படி போய் முடியும்னா, விஜய் இருக்கிறதால சிறுபான்மை ஓட்டையை பிரிப்பார். ஏன்னா விஜய் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவருக்கு வாக்குகள் போகிறோம்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் நம்புகிறாங்க. உண்மையும் வந்து அதான், சில சர்வேகளும் வந்து அதான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து எப்படி வந்தாலும் நமக்கு திரட்டனு. விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய கூட்டம், அதன் பிறகு வந்து மதுரையில் ஒரு பெரிய கூட்டம், அதுக்கடுத்து திருச்சியில் வந்து பரப்புரைக்கு போகிறாருல விஜய், அங்கேயும் ஒரு பெரிய கூட்டம் வரக்கூடாது. ஸோ அது வந்தால் நம்மளுக்கு எதிர்காலத்தில் ஆபத்துன்னு சொல்லிட்டு திமுக தடுக்குது. திமுக தடுத்தாலும் வந்து விஜய்க்கு ஆதரவாகத்தான் அது போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
திமுகக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நிறைய கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்கு, உட்கட்சி பூசல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களே வந்து பொது மேடைகள்ல பேசும் பொழுது திமுக குறித்த அந்த ஆட்சி குறித்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதை பெரிதுபடுத்தாத ஊடகங்கள் அதிமுகவுல நிலவக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனையை, இப்போ செங்கோட்டையன் பதவி, செங்கோட்டையனுடைய முடிவாகட்டும், அதற்கு முன்னாடி அன்வர் ராஜா, மைத்ரேயன் பதவி விலகுறதெல்லாம் பூதாகரமான ஒரு விஷயங்களா பிரேக்கிங் நியூஸா நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. இப்போ திமுக பிரச்சனைகளை பேசாதவர்கள் அதிமுகவை இப்படி கட்டம் கட்டுறது ஏன் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக தற்போது ஆட்சிக்கு வந்திருக்க இந்த 2021 தமிழக அரசு, திமுக அரசு எப்படி செயல்படுதுன்னா, மத்தியில் வந்து பாஜக எப்படி செயல்படுது வட மாநிலங்களில், யாராவது தங்கள் கருத்துக்கு எதிராக பேசினால் அவர்களை வந்து ஒடுக்குவது, அவர்களை வந்து சாதி வெறிகளாக காட்டுவது, இல்லை மத வெறிகளாக காட்டுவது, இல்லை வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் தான் சிறப்பான ஆட்சி கொடுக்குறோம், எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, இல்லை சமூக வலைதளங்களில் வந்து வசைப்படுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அதான் வந்து திமுக அரசு பண்ணுது. அதே போல் தங்கள் கட்சியில் 1000 பிரச்சனை இருக்கும். இப்போ கனிமொழி அவர்களுக்கும் அதே போல் உதயநிதி அவர்களுக்கும் வந்து ஒரு யூக ஒரு யுத்தம் போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து தலைவருக்கு யார் வருதுன்னு, அடுத்து வந்து தலைவராக வருவதற்கு தகுதி வந்து கனிமொழிக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா 2006லேருந்து எம்பி, கலைஞர் அவர்களோட மகள், அதே போல் கவிஞர், எழுத்தாளர், பன்முகத்தன்மை கொண்டவங்க. நான் உதயநிதி வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்சிக்கு வந்தார். 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்சிக்கு வந்தார். அப்படி வரும்பொழுது யார் சீனியர்? உங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர்
இல்ல, ஆனா திமுகல இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, அதுக்கப்புறம் இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏத்துப்போம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பெண் தலைமை இவங்கள எதிர்பார்த்து இருக்க மாதிரியே தெரியலையே சார்.
இல்லை, எதிர்பார்த்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அந்த கட்சிகளை போகுது. இதை வந்து ஏதாவது ஊடகங்கள் பேசுகிறாங்களா? இல்லை திமுக தரப்புல பேசுகிறாங்களா? இல்லை அவங்க கட்சியில் வந்து உதயநிதிக்கு இன்பநிதிக்கு வந்து ஒரு பையன் பிறந்தாலும் அவங்கள ஏற்றுப்பாங்க, ஓகேங்களா? அது அந்த அவங்க கட்சியோட வந்து அது வந்து எப்படி சொல்லுது, இல்லை அது எழுதப்படாத அடிமை சாசனம்னு வச்சுங்களேன்.
கொள்கை.
யார் வந்தாலும் ஏற்றுப்பாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர் தான் ஒருத்தவங்க வருவாங்க, ஓகேங்களா? அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் திமுகவில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, ஓகேவா? அழகிரியாக வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார், ஏன் இன்னும் அழகிரியை சேர்த்துக்கலன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி யாரும் விவாதம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் சண்டை வந்துச்சு, ஏன் வந்துச்சு, ஏன் சொத்து தகராறு வந்துச்சு, அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடக்கணும். அதை பண்ணலை. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற அந்த ஊடகங்கள் பண்ணலை, இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் அதை பற்றி பேசலை, அமைப்புகள் அதை பேசலை. அதிமுகவில் ஒரு பிரச்சனைனா வராங்கன்னா தங்களோட ஆட்சியில் வந்து இந்த மாதிரி வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, விலை உயர்வு, அதே போல் இவங்க பல வாக்குறுதிகளை அடிச்சு விட்டு செய்யலை, இதெல்லாம் மறைப்பதற்காக வந்து அதிமுகவில் அங்கே பாருங்கள் செங்கோட்டையன் பேசுகிறாரு, ஓபிஎஸ் பேசுகிறார், தினகரன் பேசுகிறாருன்னு வந்து லைக் அதை டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலும் வந்து பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு கூட்டம் வருவதற்கான காரணம் என்னென்னா, இவ்வளோ பிரச்சனை நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதிமுகவில் அன்வர்ராஜா போயிட்டாரு, மைத்ரேயன் போயிட்டாரு, செங்கோட்டையன் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல பேசுகிறாங்க. சரி, அப்படி இருந்து ஏன் அவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அதுக்கு காரணம் வந்து இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியோட அதிருப்தி. திமுக ரொம்ப வந்து மோசமாக ஒரு சர்வாதிகாரத்தனமாக வந்து செயல்படுறாங்க. திமுக வந்து ரொம்ப அடாவடியாக இருக்காங்க. லோக்கல் கவுன்சிலர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. அவங்க நடத்தும் விதமே வந்து சரியில்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு திமுக அமைச்சர்கிட்டையும் அதே போல் அதிமுக அமைச்சர்கிட்டையும் பேசும்போது அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் வந்து திமுக மாவட்ட செயலாளரை போய் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்க முடியாது, திமுக அமைச்சர் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்க முடியாது. ஆனால் அதிமுகவில் இருக்கிற அமைச்சரையும் மாவட்ட செயலாளரையும் ஈஸியாக போய் பார்க்கலாம், பேசலாம். அந்த மாதிரியான இயல்புகளை கொண்டது கட்சி. அப்போ எடப்பாடி பழனிசாமியும் அந்த பின்புலத்திலிருந்து வராது. சாதாரண கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், அப்படி படிப்படியாக வந்து இப்போ பொதுச் செயலாளராக இருக்கிறார், ஓகேங்களா? அவரை வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியுது, அவர்கிட்ட வந்து ஏதாவது கேட்க முடியுது, அவரும் பதில் சொல்கிறாரு. கீழே இருந்து கூட்டத்துலேருந்து ஒருத்தவன் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பான மனிதர், ஓகேங்களா? இவங்க வந்து என்னதான் வந்து இதை பற்றி செங்கோட்டையன் அவர்கள் பற்றி இன்னும் ஒரு மாதம் பேசுவாங்களா, ஒரு வாரம் பேசுவாங்களா? பேசட்டும். அப்படி பேசினாலும் அவர் பிரச்சாரம் நடத்த தான் போகிறாரு.
மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்க தான் போகுது.
இப்போ திரு அன்வர் ராஜா அதிமுகவில இருந்து திமுக பக்கம் போகும் பொழுது அதிமுகவில இருந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுகவுக்கு போயிருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை பரப்புனாங்க. அதற்கப்புறமா மைத்ரேயன் அந்த பக்கம் போகும் பொழுது பிராமணர்கள் சமூக ஓட்டு இந்த பக்கம் போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி செங்கோட்டையன் போகும் பொழுதும் அந்த ஈரோட்டுல இருக்கக்கூடிய அவர் சமூகம் சார்ந்த ஓட்டுகள் வந்து திமுக பக்கம் போகும், இல்லை யாருக்கோ அவர் எங்க போய் தஞ்சமடைகிறாரோ அந்த கட்சிக்கு அது போகும் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இது அதிமுகவுக்கு உண்மையிலே வந்து வலுவிழக்கக்கூடிய ஒரு விஷயமா சார்?
இல்லை, இப்போ அன்வர் ராஜா போகும்போது எத்தனை ஆதரவாளர்கள் கூட கூப்பிட்டு போனார்? தனியாக தான் போனார்.
இல்ல, அவர் தனியா போனாலும் அவர் சார்ந்த அந்த ஆதரவாளர்கள் சிறுபான்மையினர்கள் இருப்பாங்கல்ல சார்?
இல்லை, அவர் வந்து வெளிப்படையாக எங்கேயும் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நீங்கள் மைத்ரேயன் சொன்னார், பிராமணர்கள் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. யாருக்கு? திமுகவுக்கு. அவங்களுக்கு பாஜகன்னு ஒரு கட்சி இருக்குது, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, நாங்கள் வந்து பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பிராமணர்கள்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டதே பிராமண எதிர்ப்பில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல் செங்கோட்டையன் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து வேற எங்கேயும் சேர மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை இந்த இந்த அதிமுகவில் பிரிந்தவர்களை வந்து ஒன்று சேர முயற்சி எடுப்பார். அப்படி முடியலன்னா மீண்டும் வந்து அதிமுகவில் இணைந்து கொள்வார். அப்படி இணைந்து கொள்ள ஆசைப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தால்தான் வந்து அது பண்ண முடியும். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஓட்டுலாம் அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா ஆகாது. அங்கே செங்கோட்டையன் பதிலாக இன்னொருத்தர், செங்கோட்டையன் ஒரு மாவட்ட செயலாளர், நான் உங்களை போய் மாவட்ட செயலாளர் போட்டால் நீங்களும் மாவட்ட செயலாளர் தான். ஓகேங்களா? ஸோ செங்கோட்டையன் இருந்த இடத்த இன்னொருத்தர் ஃபில் பண்ணுவார், அவ்வளோதான்.
இல்ல, அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க வராரு, பொதுவெளியில பேச வராருனாலே அவருடைய ஆதரவாளர்கள் கூட்டமே அங்க நிறைய அவ்வளவு நிரம்பி காணப்படுது.
நீங்கள் ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இருந்தால் உங்களுக்கும் கூட்டம் கூடுவாங்க. ஓகேங்களா? அது ஒரு விஷயமே இல்லை. இப்போ நான் போய் வந்து மாவட்ட செயலாளர் வந்து கூடுவாங்க. சார், நம்ம எப்படி அரசியல் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ செங்கோட்டையன் போனார்ல, இன்னும் ஒரு 10 ஒரு 15 மாவட்ட செயலாளர் கூட போயிருந்தா வச்சுங்க, ஐயோ ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலாம். செங்கோட்டையன் மட்டும் தானே போனார், கூட வந்து ஒரு 4-5 ஆதரவாளர் போனாங்க. ஸோ அவர்கள்லாம் மாற்றாக வந்து இன்னொரு நபரை வந்து நியமனம் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பெருசாக வந்து களத்தில் எதிரொலிக்காது. செங்கோட்டையன் போனதால் ஒட்டுமொத்த அந்த சமூக ஓட்டுகளும் இல்லை அந்த பகுதி மக்களோட ஓட்டுகளும் போகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.